Om Sairam. என் அன்பு குழந்தையே, வரும் 12/12/25 உனக்கு ஒரு தித்திப்பான செய்தி கிடைக்கப் போகிறது. இனிப்பான இனிப்பு செய்தி. கேள், இறுதி வரை கேள், ஆனந்த கண்ணீர் விடுவாய். தங்கமே, நீ எதிர்பார்த்த நிகழ்வு நடக்கப் போகிறது. எதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாயோ அது நடக்கப் போகிறது. நடக்குமா நடக்காதா என்று ஏங்கிக்கிட்டு இருந்த நிகழ்வு நடக்கப் போகிறது. ஆம் தங்கமே, நம்பிக்கையோடு கேள். உனக்கு அமோகமான ராஜயோக காலம் தொடங்கிவிட்டது. இனி யார் உனக்கு என்ன செய்தாலும் கலங்க தேவையில்லை. எத்தனை இடையூறு செய்தாலும் கலங்க தேவையில்லை. கடவுள் கொடுப்பதும் ஒருபோதும் இழக்கப்பட மாட்டாய். உன் சாய் உன்னை சுமந்து உயிர் போல் காத்து கொண்டு உனக்கானதை தரவிருக்கிறேன். நீ என்னிடத்தில் அழுதாய், புரண்டாய், பாதத்தில் பணிந்தாய். அந்த பாரங்களை எல்லாம் நான் ஏற்றுக்கொண்டு உன் துயரங்களுக்கு தீர்வு கொடுக்கப் போகிறேன் தங்கமே. 12/12/25 இருள் விலகி நல்ல விடியல் கிடைக்கப் போகிறது. சுபிட்சமாக என் பிள்ளை வாழப்போகிறாய் குடும்பத்தோடு. ஆக உன் வாழ்க்கையில் பூ போன்ற பாதையை உருவாக்கி விட்டேன். அந்த பூ போன்ற பாதையில் வெற்றி மட்டும்தான் கிடைக்கும். தங்கமே, ஏங்கி ஏங்கி அழுதாய், எதிர்காலத்தை பற்றி பயந்தாய். உன் மனதில் இருக்கும் குப்பைகளையும் பயத்தையும் தூக்கி எறி என்று சொன்னேன். என் பிள்ளை உடனடியாக செய்தாய். என் பிள்ளை அல்லவா நீ? இதோ உனக்கு கிடைக்காததை கிடைக்கச் செய்யப் போகிறேன். நீ இழந்ததை திரும்ப பெறச் செய்யப் போகிறேன். அப்படிப்பட்ட நிகழ்வு நடக்கப் போகிறது. என் செல்வமே, உன் வாழ்க்கையில் அற்புதம் நடக்காதா என்று நினைத்து ஏங்கினாய். உன் சாயியும் அற்புதம் நடக்கும் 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 என்று சொன்னேன். நீயும் நம்பிக்கொண்டிருந்தாய். நம்பிக்கையான என் பிள்ளைக்கு உடனடியாக அற்புதம் நடக்கப் போகிறது. எப்போதும் வாழ்க்கையில் நடக்கும் என்று நம்பணும். உன் சாயி சொன்னால் வேத வாக்காக எடுத்துக்கொள்ளணும். சாயி சொன்னால் அதில் 1000 அர்த்தம் இருக்கும்.
எல்லாம் நன்மைக்காகத்தான் நடக்கும் என்று சொல்வேன். தாமதமும் ஒரு காரணத்துக்காக தான் சொல்லுவேன். எந்த நேரத்திலும் மனதை தளர விடக்கூடாது. நெஞ்சை நிமிர்த்தி இருக்கணும், துணிச்சலோடு இருக்கணும், எது வந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று இருக்கணும். ஏன்னா அப்படிப்பட்ட மனம்தான் உன்னிடத்தில் இருக்கணும். ஏன்னா திரும்பவும் சொல்கிறேன், நீ எதுவும் தப்பு பண்ணவில்லை. தப்பே செய்யாத பிள்ளை சாயின் பிள்ளைகள் மட்டும்தான். எதை எதை எந்த நேரத்தில் செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டு செய்கிறாய். திட்டமிட்டு திட்டம் போட்டு செய்யும் என் பிள்ளைக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். அனைத்தும் நிறைவேற்றி விடுவேன். உன் வேண்டுதல் என்றாலும் சரி, பிரார்த்தனை என்றாலும் சரி, உன் கோரிக்கை என்றாலும் சரி, நடக்க வேண்டியதை நடத்தி காட்டி விடுவேன். என்னிடத்தில் பொறுப்பை மட்டும் விட்டுவிடு. சாயி நடத்தி கொள்வார் என்று பொறுப்பை மட்டும் என்னிடத்தில் விட்டுவிடு. நீ என்ன மனதில் நினைக்கிறாயோ, என்ன செய்ய நினைக்கிறாயோ அதை என்னிடத்தில் விட்டுவிட்டால் அத்தனையும் நான் செய்து முடித்து காண்பிப்பேன். தங்கமே, உன் வாழ்க்கைக்கு தேவையான எல்லாத்தையும் நான் பார்த்து பார்த்து தான் செய்து கொண்டிருக்கிறேன். நீ ஏங்கி தவிக்கும் உன் கனவுகள் அனைத்தையும் உன் சாயி பலிக்கச் செய்வேன். உனக்கான நேரம் கூடி வரும் என்று சொன்னேன் அல்லவா? 12/12/25 குறித்து வச்சுக்கோ, எழுதி வச்சுக்கோ, நம்பிக்கோ. யாரிடம் வேண்டுமானாலும் சொல்லு, என் சாயி எனக்கு செய்ய போகிறார். உறக்க சொல்லு, நடக்கும் நடக்கும் என்று நம்பு. சாயியை முழு மனதோடு நம்பும் பிள்ளைகளுக்கு நிச்சயமாக நடக்கும். நடக்குமா என்ற கேள்வி கேட்டால் நிச்சயம் நடக்காது. நடக்கும் என்று நினைத்தால் உனக்கான நேரத்தை கூடி வரச் செய்து விடுவேன். நீ எல்லாவற்றையும் அன்றைய நாள் எதிர்பாராது பெற்று மகிழ்ச்சி அடைவாய். ஒன்றல்ல ரெண்டல்ல, பல மடங்காக உன் கரங்களில் நிறைக்கப்படும். என் பிள்ளையின் வாழ்வில் நல்லதை மட்டுமே நான் நடத்தி காட்டுவேன். உன் கஷ்டங்களுக்கு தீர்வு கிடைத்து விட்டது. உன் கண்ணீருக்கு பதில் கிடைத்து விட்டது. நம்பிக்கையோடு இரு. அந்த நாளுக்காக காத்திரு. தேவையில்லாததை நினைத்து மனதை குழப்பாதே.
இனி நிகழ்காலத்தில் இல்லாததையும் கடந்த காலத்தில் இழந்ததையும் எதிர்காலத்தில் உன் மனம் நிறைவதற்கு நான் தந்து கொண்டே இருப்பேன். செல்வமே, 12/12/25 விடியும் அந்த நல்ல நாளை எதிர்பார்த்து காத்திரு. அதிர்ஷ்டம் கொட்டும். அதிர்ஷ்டம் தரத்தான் என் பிள்ளையை அழைத்து பேசிக் கொண்டிருக்கிறேன். இப்போது நீ கையில் இருந்ததையெல்லாம் இழந்தாய் என்று எனக்கு தெரியும். கடன்பட்டு மீள முடியாமல் தவித்தாய் என்று எனக்கு தெரியும். இதனால் பல கஷ்டங்களை பெற்றாய் என்று எனக்கு தெரியும். வாழ வேண்டிய வாழ்க்கையை கூட அந்த நேரத்தில் தொலைத்தாய் என்று எனக்கு தெரியும். நிறைய பேரால் வஞ்சிக்கப்பட்டாய், ஏமாற்றப்பட்டாய், ஏமாந்து நின்றாய், நிர்கதியாக நின்றாய். இப்போது என் குரல் கேட்கிறதா? என் பிள்ளைக்கு 12/12/25 ஒரு இனிப்பான செய்தி கிடைக்கும், கிடைக்கச் செய்வேன் என்ற ஒலி கேட்கிறதா? செய்தி கேட்கிறதா? உன் பிரார்த்தனை நிறைவேறும் என்பதை கேட்கிறதா? உன் காதுகள் அனைத்தையும் இந்த நேரத்தில் உன் செவியில் கேட்கச் செய்யும், ஒலிக்கச் செய்யும். சாதிக்கவே முடியாது என்று உன்னை சாடை காட்டினார்கள். இதோ சாதித்து காண்பிக்கப் போகிறாய். இனி வரும் காலம் உன் ஆரம்ப காலம். நல்லபடியாக இருப்பாய், ஜெயிப்பாய். நம்பிக்கையோடு இருக்கும் என் பிள்ளைக்கு இருளுக்கு அப்பால் ஒளிகின்ற ஜோதியை மட்டும் இனி நீ தரிசிக்கப் போகிறாய். இனி உன் வாழ்க்கையில் அனைத்தும் நல்ல விதமாக நடக்கும். இனிப்பான செய்திக்காக, இனிப்பான நிகழ்வுக்காக, அற்புதத்திற்காக ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொன்று நடக்கும். அவரவர்களுக்கு என்ன கேட்டிருந்தீர்களோ அது அத்தனையும் நடக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.